ஏரியா வேற ஃபுல் ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஒரே ஒரு கேட் இருக்கு. உள்ள போனா சுற்றுவாங்களான்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. அமர்நாத் மலை ஏறும்போது கூட இப்படி தவழ்ந்தெல்லாம் ஏறல. கோயில்ல இருந்து நீங்க கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குனீங்கன்னா சங்கராச்சாரியா தவம் பண்ண இடம்னு சொல்லிட்டு போர்டு போட்டுருக்காங்க. காஷ்மீர் காஷ்மீர்னு சொன்னானுங்க. அடிக்கிற வெயிலுக்கு மெட்ராஸே பரவாயில்ல போல இருக்கு. கேப்டன் ஃபர்ஸ்ட் போங்க, உங்களை யாராவது சொல்றாங்களா பார்க்கணும். சங்கராச்சாரியா கோயில் போறதுக்கு இருக்கிற ஒரே ஷார்ட்கட் இதுதான். மெயின் ரோடெல்லாம் இன்னைக்கு பந்து, ஏதோ மொஹரமுக்கு ஏதோ ப்ரொசஷனா. இந்த குறுக்கு குறுக்கு பாதையில எத்தனை நாள்டா இப்படியே ஏற விடுவீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் முளைப்பிட்டே போறான். எம்மா ஜெய் ஸ்ரீராம். ஏறுங்க ஏறுங்க மேல ஏறுங்க. ஷப்பா அப்பா வழி போகுதா இல்லையா? ஸோ இந்த வழி வந்து நம்ம தங்கியிருந்த ஹோட்டல் பக்கத்துலேயே இருக்கு. இப்போ யோசிச்சுருந்தேன் ஒரு ஷார்ட்கட் ஒன்று இருக்கு, லாஸ்ட் டைமே சொன்னாங்க. அமர்நாத் மலை ஏறும்போது கூட இப்படி தவழ்ந்தெல்லாம் ஏறல. ஏரியா வேற ஃபுல் ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஒரே ஒரு கேட் இருக்கு. உள்ள போனா சுற்றுவாங்களான்னு தெரியல. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டா? கேப்டன் ஃபர்ஸ்ட் போங்க, உங்களை யாராவது சொல்றாங்களா பார்க்கணும். நல்ல வேலை, சைடில் சின்ன கேட் இருக்கு போற மாதிரி. இதெல்லாம் ஏறி குதிக்க முடியாது. வெயில் லைட்டா இருக்கு. இல்ல இல்ல கொஞ்சம் வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இன்னத்து குழம்புடமா ஊற்றிருக்கோம். இந்த இடம் நல்லா இருக்கு. ஒண்ணு ஃபுல்லா மரம். இங்க கொஞ்சம் சின்ன தெரியுது ஆக்சுவலா மற்ற இடத்த விட. உள்ள போனா ஏதோ டென்ஸ் ஃபாரஸ்ட்குள்ள போற மாதிரி இருக்கு. ஆக்சுவலி இது ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருந்த வழி தான் போல. ஆனா நிறைய பேர் யாரும் வர்றதில்லை, இல்லை நிறைய பேர் தெரியாது போல இருக்கு. லோக்கல்ஸு இங்கே எப்படியும் ஒன்றும் கிடையாது. ஒரு 10% பேர் இருந்தால் பெரிய விஷயம்னு நினைக்கிறேன். கரெக்டாக தெரியல. வெளியிலேருந்து வரவங்களுக்கும் இந்த வழி தெரியாது. நல்லா இருக்கு. இல்லைன்னா நீங்கள் சுற்றிட்டு போகணுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 7-8 கிலோமீட்டருக்கு இல்லை சுற்றி போகணும். ஏன்னா தால் லேக் ஓரமாகவே போயிட்டு அந்த எண்டு வரைக்கும் போயிட்டு திரும்ப மேலே ஏறும் இந்த மலை.
ஏறதுக்கு 2-3 முறை இங்கே ஸ்ரீநகர் வரும்போது ஷார்ட்கட் இருக்குன்னு சொன்னாங்க, தெரியல. ஸோ இந்த வாட்டி தான் அதை கண்டுபிடிச்சிருக்கோம். நல்லா காடு மாதிரி இருக்கு. ஸோ இங்கே வளைஞ்சு வளைஞ்சுலாம் போகுது.
கரெக்டான ரூட்ல தான் போறோமா?
கரெக்டாக தான் போகிறோம்னு நினைக்கிறேன். வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஆனால் மிலிட்ரிக்காரர் இருந்து கீழே போன்னு சொல்லாமல் இருக்க வரைக்கும் ஓகே. ஆனால் இங்கே ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. 10 அடிக்கு 2 மிலிட்ரிக்காரங்க இருக்காங்க. பட் அப்படி இல்லைன்னா இங்கே இருக்க முடியாது. என்ன ஆகும் தெரியாது, எப்போ என்ன ஆகும் தெரியாது. வரைக்கும் ரோடு இருந்தது. இங்கே வந்து பார்த்தா அட்லீஸ்ட் படிக்கிட்டாவது இருந்தது. இங்கே அப்படியே ஒன்றுமே கிடையாது. அப்படியே வழியும் சுருங்கிடுச்சு. வெறும் கல் மண்ணு மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. 2 பிரச்சனை மெயினான பிரச்சனை. ஒன்று குரங்கு, அது மேலே போனால் இருக்கும். இன்னொன்று மிலிட்ரிக்காரங்க யாரா பார்த்துட்டு ஏன்டா அந்த பக்கம் வரேன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்றது தெரியல. காலையில வேற சாப்பிடாம வந்துட்டோம். வயிற்றுக்குள்ள உண்டியல் சத்தம் கேட்குதே. மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். இங்கிருந்து ஒரு பியூட்டிஃபுல் வியூ, ஸ்ரீநகரோட வியூ இருக்கு. இப்போ கீழே நீங்கள் நேராக பார்க்குறது தால் லேக், கீழே இருக்க போட் ஹவுஸு, அந்த பக்கம் இருக்கிறது நாகின் லேக்கு.
இது நாகினி லேக்கா?
இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே பண்ணணும். நல்லா மேலே போனோம்னா இன்னும் நல்லா வியூ கிடைக்கும். எவ்வளோ போட் இருக்கு, எப்படி ஒரு 300 போட்டுனா இருக்கும்னு நினைக்கிறேன். போட் ஹவுஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க மேலே போகலாம். இன்னும் போயிட்டே இருக்கு, அனுமார் மாதிரி போயிட்டே இருக்கு. எவ்வளோ தூரம் தான் போகுதுன்னு தெரியல. அங்கே போகிறாங்க பாரு 2 பேர். பிடிங்க பிடிங்க பிடிங்க, அவங்க பிடிச்சி அப்படியே போங்க. இங்கிருந்து ஒரு அட்டகாசமான வியூ. நமக்கு நேராக தெரியுது ஹரி பர்வத். ஸோ அது வந்து ஒரு ஃபோர்ட்டு. நம்ம குடி பறக்குது பாருங்க. எப்படி கேமராவில் தெரியுதான்னு தெரியல. நீங்கள் பார்க்குற இந்த தால் ஏரியானது கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் சர்க்கம்ஃபரன்ஸு. இந்த ஏரி கரையோரமாகவே நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் நடந்து போக வேண்டி இருக்கும். அவ்வளோ பெருசு. நடுவில் 2 ஐலாண்ட் இருக்குது, குட்டி குட்டி ஐலாண்டு. ஸோ இந்த ஏரி கரைகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 கார்டன் இருக்குது. தால் கார்டன், முகல் கார்டன் எல்லாம் இங்கே தான் இருக்குது. ரெண்டாவது இந்த டூலிப் கார்டன் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ அதுவுமே இங்கே தான் இருக்குது. ஐ மீன் ஒன் ஆஃப் the அது இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோமீட்டர் டெட் எண்டு போனீங்கன்னா அந்த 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 மூலையில் இருக்கும். ஆக்சுவலி அந்த மலைக்கு பேக் சைடில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 அடி ஆழம் இந்த ஏரி, மேக்ஸிமம் டெப்த்து. புராண சமஸ்கிருத நூல்களில் வந்து இந்த ஏரியை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பேரை மறந்துட்டேன் நான்.
மகாசரித் அப்படின்ற ஒரு புக்கில் வந்து இந்த ஏரியா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஏரியோட ஒரு ஈஸ்டர்ன் கரையில் வந்து பார்த்தீங்கன்னா துர்காதேவியோட கோயில் இருக்கு ஆக்சுவலாக. ஸோ துர்காதேவியோட பேர் வந்து சுரேஸ்வரி அப்படின்றவங்க. ஏரிக்கரையில் வந்து கோயில் இருக்கு. அங்கே வேற செக் போஸ்ட் இருக்கு, என்ன சொல்லுவாங்களோ போய் பார்ப்போம். ஒரு வழியா கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்தால் ப்ராப்பராக படிக்கிட்டு இருக்கு. பஸ் வர இடம் கீழே இருக்கு, ஆட்டோ வர இடம். ஸோ அங்கேருந்து செக்கிங் பாயிண்ட் தாண்டி நடந்து தான் போகணும் படிக்கட்டில். ரொம்ப பெரிய படிக்கட்டு இல்லை, சின்ன படிக்கட்டு தான். ஒரு 10 நிமிஷத்தில் மேலே ஏறிடலாம். மொத்தமாக ஒரு 200 படிக்கட்டு தான் இருக்கும். ஆனால் இதுக்கே மூச்சு வாங்குது. சில்லுன்னு இருக்க இடம் ஃபுல்லாக அந்த செடார் மரம்னு சொல்கிறாங்களே, ஸோ அது இருக்கிறதுனால வெயில் தெரியல, ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குது. கண்டிப்பாக வயசானவங்களாம் யாருன்னா வந்தால் கூட பொறுமையாக ஏறிடலாம். நான் கீழே வரைக்கும் உங்களுக்கு பஸ் வந்துடுது. அங்கேருந்து ஒரு 200 படிக்கட்டு தான். நம்ம திருத்தணி மலை கிடையாது, திருப்பரங்குன்ற மலை மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஆக்சுவல் மூலஸ்தானம் கோயில். மூலஸ்தானம் ஒரு ஈஸ்வரன் கோயில். கிட்டத்தட்ட ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. இது ஒரு ஆக்சுவல் வரலாறு உங்களுக்கு கீழே போயிட்டு சொல்கிறேன். கோயில் ஒரு மாதிரி ஆக்டகன் ஷேப்ல இருக்கு. பழைய காலத்து கருங்கல் ஒரு மாதிரி லேயர் லேயரா வச்சு அடுக்கியிருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம இதுக்கு முன்னாடி போன இடத்துலையும் நம்ம யமுனோத்திரி போயிருப்போம் இல்லையா? ஸோ அங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சரை தான் பார்த்துருக்கோம். நம்ம கற்களை லேயர் லேயரா வச்சு நம்மளுடைய இன்னொரு வீடியோவில் சனி டெம்பிள்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். ஸோ அதுலேயும் இப்படி தான் இருக்கும் அந்த கோவிலை. இது வரைக்கும் சுத்த முடியுது கோயிலை. ஸோ இந்த கோயிலிருந்து நீங்கள் வியூ பார்த்தீங்கன்னா மொத்த காஷ்மீருமே நீங்கள் பார்க்கலாம் ஆல்மோஸ்ட். ஸோ இது தால் லேக் இல்லையா? ஸோ தால் லேக்கை வந்து சுற்றி மலை இருக்குது. நீங்கள் வந்து போட்டிங் வந்து காலையில் வெடிக்காத்தால இல்லை வந்து ஈவினிங் டைமில் வந்து போட்டிங் போனீங்கன்னா ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு இடம் அது. ஃபாரினர்ஸாக இருக்காங்க. கீழே போகலாம். கோயிலிருந்து நீங்கள் கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குனீங்கன்னா சங்கராச்சாரியா தவம் பண்ண இடம்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்காங்க. உள்ள போய் பார்ப்போம். சின்ன இடமா இருக்கு.
ஹரி ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக இப்போ கல் வச்சு கட்டியிருக்காங்க. 8ஆம் நூற்றாண்டுல சங்கராச்சாரியார் இங்கே வந்தபோது இங்கே தான் தவம் பண்ணியிருக்காரு. அவருடைய உருவப்படமும் அவருடைய சின்ன உருவ சிலையும் வச்சிருக்காங்க. இங்க இருக்க சங்கராச்சாரியார் படம் வந்து நம்ம காஞ்சிபுரத்துல தான் வந்திருக்கு. ஸோ காஞ்சி காமகோடி பீடத்திலிருந்து ஏப்ரல் 2012 வந்திருக்கு. நம்ம சங்கராச்சாரியார் கோயில் 8ஆம் நூற்றாண்டுல சங்கராச்சாரியார் வந்ததுக்கு அப்புறமா தான் சங்கராச்சாரியார் கோயில்னு சொல்லிட்டு பேர் வந்திருக்கு. அதுக்கும் முன்னாடி கிட்டத்தட்ட 2371 வருஷத்துக்கு முன்னாடி கோபாதித்யா அப்படின்ற ஒரு மன்னரால இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்க ஈஸ்வரன் பேர் வந்து ஜஸ்தீஸ்வரா. ஸோ அவருடைய நாமத்துக்காக இந்த கோயிலில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உள்ள சிவலிங்க சிலை இருக்கு. அந்த மன்னர் கட்டின கோயில். ஸோ காலப்போக்கில் 8ஆம் நூற்றாண்டுல சும்மா சங்கராச்சாரியா இந்தியா ஃபுல்லாக வந்து வரும்போது இங்கேயும் வந்து இருந்து தவம் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா தான் இந்த கோயிலுக்கு வந்து சங்கராச்சாரியார் மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா நடுவில் வந்த 15, 16, 17ஆம் நூற்றாண்டு இந்த முகலருடைய படையெடுப்புனால வந்து இந்த கோயில் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. பட் அது திரும்பவும் வந்து ரெஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க எல்லாத்தையும். இன்னைக்கும் இந்த கோயிலில் நீடிச்சு நிலைத்து இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஸ்ரீநகர் காஷ்மீர் வந்தீங்கன்னா இந்த கோயிலை மறக்காம வந்து பாருங்க. கோயில் பக்கத்துலேயே வந்து சங்கராச்சாரியோடைய சின்ன மண்டபம் மாதிரி ஒரு தவம் பண்ண இடம் ஒன்று இருக்கு. அதையும் கண்டிப்பாக பாருங்க. உள்ள நம்ம காஞ்சி காமகோடி பீடத்திலிருந்து சங்கராச்சாரியோடைய படத்தை வந்து கொடுத்துருக்காங்க கடந்த ஏப்ரல் 2012. அதுவும் உள்ள வச்சிருக்காங்க அவர் தவம் பண்ண மண்டபத்துக்குள்ள. ஸோ அதுவும் மறக்காம பாருங்க. ஸோ நமக்கு ஏர்போர்ட் அகைன் ஃப்ளைட் டைம் ஆயிடுச்சு, கிளம்புவோம் இங்கிருந்து. பாய். முக்கியமான இந்த மலைக்கு பேர் வந்து கோபாதிரி மலை, கோபாதிரி ஹில். ஒரு ஆட்டோ பிடிச்சிருக்கோம் ஏர்போர்ட்டுக்கு. நைட் இன்னும் ஆரம்பிச்சுன்னா தெரியாது, எப்போ திடீர்னு ஸ்ட்ரைக்கு சொல்லுவானுங்க, எப்போ திடீர்னு முட்டை போடுவானுங்க தெரியாது. ஆக்சுவலாக காலையிலேயே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே இல்லை, ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே வந்து ஏதோ ஊர்வலம் போச்சு. அதனால உடனே கிளம்பியாச்சு. நேரம் ஏர்போர்ட் போய் சாப்பிட்டு அங்கேயே வெயிட் பண்ண வேண்டியதான். ஊர் நல்லா இருக்கு, ஆனால் இருக்கிற ஆட்கள் தான் வந்து கொடி தூக்கி நடக்கிறாங்க.
ஆட்டோவில் வந்து தப்பாக போச்சு. இறங்கி உள்ள 1 கிலோமீட்டர் நடக்க விட்டாங்க. 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே செக்கிங்கு, பேக் ஸ்கேனிங் எல்லாமே இருக்குது. இது ஃபஸ்ட்டு. திரும்ப ஏர்போர்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா அகைன் அங்கேயும் ஒன்று இருக்குது. இருந்தாலும் இவனுங்க ரொம்ப போலீஸாக இருக்கானுங்க. முடியல, வேகாத வெயில்ல இந்த பேக்கை தூக்கி நடக்க விட்டானுங்க. ஆல்மோஸ்ட் வெளியில் ஏர்போர்ட்டுடைய வெளில கேட்டுக்கும் உள்ளே இருக்கிற ஆக்சுவல் ஏர்போர்ட்டுக்கும் 1 கிலோமீட்டரு. ஸோ நடந்து போயிட்டுருக்கோம். வேறு வழி பாவீங்களா. ஆனால் இதே நீங்கள் வந்து கேபில் வந்திருந்தீங்கன்னா உள்ள அலோவ் பண்ணுறாப்புல. பேக் ஸ்கேனிங் உங்களோட செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் பேக்கை தூக்கி வண்டியில் போட்டு உள்ளே போயிடலாம். அகைன் நீங்கள் கார் வந்தால் உள்ளே போகலாம். அங்கே போனால் எல்லாருக்குமே அகைன் திரும்ப செக்கிங் இருக்குது, ஸ்கேனிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட 2 முறை நடக்குது செக்கிங் ஸ்கேனிங்லாம். ஏர்போர்ட்டில் ரொம்ப குட்டி குட்டி பூ அழகழகாக இருக்குது. கலர் கலராக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த பூவெல்லாம். Yellow, light yellow, dark yellow, உள்ள ப்ரௌனு. இது பாருங்க, இது வந்து லைட் எல்லோ, உள்ள வந்து வயலட்டு. என்னமோ பார்டர்ல நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. ரெண்டு பக்கமும் எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸு, நடுவில் ரோடு. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம், இன்னொரு 100 மீட்ரு. காஷ்மீர் காஷ்மீர்னு சொன்னானுங்க. அடிக்கிற வெயிலுக்கு மெட்ராஸே பரவாயில்ல போல இருக்கு. சாயங்காலத்துல கொஞ்சம் சில்லு பீச்சு காத்துனா வரும். Final check post. So இதுதான் அந்த டிஆர்சியில் பஸ் ஏறணும்னா இந்த இடம் தான் வந்து நிற்கும். அது இருக்கு பாருங்க, ஆல்ரெடி ஒரு பஸ் டிஆர்சியில் வந்து ஒரு bus, mean tourist reception centre. டேரெக்டாக மெயின் மார்க்கெட் லால் சௌக் போவோம், தால் கேட் கிட்ட. அந்த பஸ்ஸில் ஏறினா வெறும் 80 ரூபா தான். ஏகப்பட்ட செக் போஸ்ட்டு, போலீஸ் ப்ரொடெக்ஷனோடு இருக்காங்க. இது இருக்கு பாருங்க, இந்த பஸ்ஸு ஏறினீங்கன்னா நேராக 80 ரூபா கொடுத்து நேரத்துமே இறக்கி விட்டுருவாங்க உங்களை டிஆர்சியில். Tourist reception centre ரீசெண்டாக இப்போ G20 நடந்தது. ஸோ அதனால அதோட ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நேராக ரெட் கலர் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ப்ரீபெய்ட் டாக்ஸி. 1300 ஏதோ சொன்னா லாஸ்ட் டைம் கேட்கும்போது.
Please monitor and follow all of them diligently. Looks a bit clear here, but
யாத்திரை நல்லபடியாக முடிஞ்சு கிளம்புறோம். ஸ்ரீநகர் ஏர்போர்ட் காஷ்மீர்லேருந்து ஃப்ளைட் ஆல்ரெடி ஒரு கால் மணி நேரம் மேலே இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட டிலே. பார்ப்போம், ஹைதராபாத் போய் திரும்ப அங்கேருந்து வேறு ஃப்ளைட்டை மாதிரி பெங்களூர் போகணும்.
ஸோ நம்மளோட இந்த அமர்நாத் யாத்ரா சீரீஸ் வீடியோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து எந்த ஊருக்கு போகலாம் அது கொஞ்ச நாள் கழிச்சு சொல்கிறேன். நானுமே இன்னும் திங்க் பண்ணல, போயிட்டு முதல்ல ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இந்த வீடியோவோடைய சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதெல்லாம் மறக்காமல் பாருங்கள். ஃபைன். ஸோ ஃப்ளைட்டும் டேக் ஆஃப் ஆகுது, நானும் உங்ககிட்ட இருந்து டேக் ஆஃப் ஆகிறேன். Stay tuned, take care, bye.